பொதுவா அந்த கூட்டு எண் வந்து எதுலலாம் போய் முடியக்கூடாது சார்?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விதியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க விவாகத்தன்மையுடைய கூட்டு எண்ணிக்கை கண்டிப்பாக எட்டு ஐந்தில் இருக்கவே கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண தேதியில் கூட்டி எண் ஆறு வரும்போது மூன்று எண்காரர்களுக்கு இது ரொம்ப எதிரியாக இருக்கும்.
ரெண்டுல கூட்டு எண் முடியுதுன்னா
ரெண்டில் கூட்டி எண் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒன்பது எண்காரர்களுக்கு மிகப்பெரிய சச்சரவு ஏற்படும். ஏன்னா ஒன்பதாம் நம்பருங்கிறது
என்னென்ன விஷயங்கள்ல வந்து வச்சா ரொம்ப அந்த முகூர்த்த நாள் வந்து சிறப்பா இருக்கும்?
முகூர்த்த நாளுங்கிறத விடமா முகூர்த்த தேதி அப்படிங்கிறது கூட்டி
நிறைய டிவோர்ஸ் வரதுக்கான காரணம் ஆஸ் அ நியூமராலஜிஸ்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
பொருத்தம் இல்லாத விவாக பொருத்தம் இல்லாத எண்களில் பொறுத்துறது.
இந்த விவாக பொருத்தம் பாக்குறப்போ என்னென்ன விஷயங்கள் கட்டாயமா கவனிக்கணும் சார்?
பிறந்த தேதிகள் பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். பிறந்த தேதி பொருத்தம் இல்லைன்னா அந்த சம்பந்தம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட certified gemologist and scientific numerologist Balasubramaniam sir இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கமாக, வாழ்க வளமுடன். YouTamil Bakthi நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்மா, சொல்லுங்கள்.
சார், பொதுவாக நம்மளோட பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து இந்த திருமண இது சொன்னீங்க இல்லையா, இந்த கூட்டு எண் இது எந்த மாதிரி டேட்லலாம் வந்து மேரேஜ் ஃபிக்ஸ்னா செழிப்பாக இருக்கும், எந்த இதில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி இன்னைக்கு விவாதம் பண்ணலான் இருக்கோம். பொதுவாக அந்த கூட்டு எண் வந்து எதுலலாம் போய் முடியக்கூடாது சார்? ஃபர்ஸ்ட் முடியக்கூடாதுன்னு பேசுவோம்.
பொதுவாக வந்துமா விதி எண்ணுன்னு சொல்லக்கூடியது. இப்போ உதாரணத்துக்குமா ஒரு தேதி இருக்குது. தேதி மாதம் வருஷம் கூட்டி எண்ணுன்னு ஒன்று இருக்குது. அப்போ தேதி எண்ணுன்னு சொல்லக்கூடியது, கூட்டி எண்ணுன்னு சொல்லக்கூடியது, விதி எண்ணுன்னு சொல்லக்கூடியது, இது ரெண்டும் வச்சுக்கோங்க. இதில் வந்து விதி எண் தான் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்தது. ஏன்னா வந்து அதுதான் தீர்ப்பு கொடுக்கக்கூடாது, கிளைமேக்ஸ். ஆரம்பம் எப்படி இருந்தாலும் நிறைவாகிற பகுதி இந்த விதி எண் தான் நிறைவு பண்ணும். அப்போ இந்த விதி எண்ணில் வந்து உங்களுக்கு சரியான எண்கள் இல்லைன்னா இந்த திருமணம்ங்கிற ஒரு பெரிய ப்ராசஸ், ஆயிரங்காலத்து பயிர்னு நம்ம சொல்கிறக்கூடியது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விதியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க விவாகத்தன்மையுடைய கூட்டு எண்ணிக்கை கண்டிப்பாக எட்டு ஐந்தில் இருக்கவே கூடாது. எட்டாம் நம்பர்
கூட்டு எண் இந்த சென்ஸ் இப்போ உதாரணத்துக்கு ஒரு டேட்டு, மந்த்து, இயர் இது அத்தனையும் கூட்டணும்.
அந்த ஆமாம் ஆமாம்
சரி சார், இப்போ நான் ஒரு எண் சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒரு பேச்சுக்கு இந்த வருஷம் இல்லை, இருபத்தி ஒன்று ஜூன் மாதம், ஜூன்னா ஆறா ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி நாலுன்னு வச்சுப்போமே,
இப்போ இப்போ இருபத்தி நாலுன்னு இருக்கு பாருங்க இந்த வருஷம். ம் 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 ஆறு ம் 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 ம்
ஆறு ஆறில் முடியுது, கூட்டு எண் ஆறில் முடியுது. அந்த டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று மூணு ஆறுன்னு காம்பினேஷன் வருது.
Three and six combination. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண தேதியில் கூட்டி எண் ஆறு வரும்போது மூன்று எண்காரர்களுக்கு இது ரொம்ப எதிரியாக இருக்கும்.
நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையிலையும் சில கணக்குகள் இருக்குது. பொதுவான கணக்குகள் நம்ம சொல்கிறது வந்து கூட்டி எண்ணிக்கை ஐந்து எட்டுக்காரர்களுக்கு ஆகவே ஆகாது. கூட்டி எண்ணிக்கை ஐந்து எட்டு வர்றது எல்லாருக்குமே ஆகாது. ஆனால் கூட்டி எண்ணிக்கை ஆறு வர்றது ஆறாம் நம்பர்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் மூன்றாம் நம்பர்காரங்களுக்கு அசுரகுரு தேவகுரு யுத்தத்தை ஏற்படுத்தும். பொதுவாக குறிப்பிட்ட நாட்கள் வந்து இந்த மாதிரி அண்ட் இந்த மாதிரி ஒரு யுத்த எண்களில் இருக்கக்கூடாது. எத்த யுத்த எண்கள் நம்ம எதுக்காக குறிப்பிட்றோம்னா, பிறந்த தேதி எண்ணிக்கை மூன்றில் வருது, விதி எண்ணிக்கை வந்து ஆறில் வருது. அப்போ யுத்தங்கள் அந்த நாட்கள்லேயே காணப்படுங்கிற போது அந்த மாதிரியான முகூர்த்தங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ ரெண்டுல கூட்டு எண் முடியுதுன்னா
ரெண்டில் கூட்டி எண் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒன்பது எண்காரர்களுக்கு மிகப்பெரிய சச்சரவை ஏற்படுத்தும். ஏன்னா ஒன்பதாம் நம்பருங்கிறது ரெண்டாம் நம்பருக்கு எதிரிங்கிறதுனால ரெண்டாம் நம்பர் கூட்டி எண்ணிக்கை யாருக்கு மட்டும் நல்லா இருக்கும்னாக்கா ஏழாம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். குறிப்பாக வந்து ஏழாம் நம்பரில் மாப்பிள்ளையோ பொண்ணோ இருந்தால் மட்டும்தான் ரெண்டாம் நம்பர் கூட்டி எண்ணிக்கை சிறப்பாக இருக்கும். ஸோ அதர்வைஸ் பார்த்திங்கன்னா எல்லா எண்களுக்குமே வந்து ஒரு சச்சரவை ஏற்படுத்தக்கூடிய, ஏன் சச்சரவு ஏற்படுத்துனா சந்திரனுடைய எண்ணுங்கிறதுனால சலனம் அடைகிறது, சச்சரவை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை திருமண தேதிக்கு அமைக்கக்கூடாது.
ஓகே. ஏன் சார் இப்போ இது மாதிரி ரொம்ப நியூமராலஜி அது இது நாள் கிழமைன்னு பார்த்து பண்ற கல்யாணம் எல்லாமே புட்டுக்குதுன்னே வச்சுக்கலாம் மெஜாரிட்டியா.
நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கனாக்க குடும்ப நல வழக்குகள் நடக்குது இல்லைங்களா, நீங்கள் அங்கே போங்க. போய் அந்த அந்த இல்லைன்னா இன்னொரு விதமும் சொல்கிறேன், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நடந்திருக்கும் மேரேஜஸ் எல்லாம். ஸோ மேரேஜஸில் நடந்து யார் யார் நல்லா இருக்காங்க யார் யார் நல்லா இல்லைன்னு நீங்கள் பார்க்கும்போது நான் சொல்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் அதில் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். ஏதாவது ஒரு சதவீதம் மட்டும்தான் வித்தியாசப்படுமே தவிர்த்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் உங்களுக்கு நான் சொல்கிறது நிச்சயமாக நடக்கும். இது ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஸ்டடியில் சொல்கிறது, நியூமராலஜிக்கலும் அதில் உள்ளே வந்துடும். ஸோ நீங்கள் வந்து கூட்டி எண்ணிக்கை ஐந்து, இப்போ உதாரணத்துக்குமா ஒரு ஆப்ஷனலாக நமக்கு கொடுக்கும்போது மண்டபம் எப்போ கிடைக்கிதுன்னு சில பேர் பார்க்குறாங்க. இது பார்த்துக்குங்க எவ்வளோ பெரிய அபத்தம். வாழ்க்கை முக்கியமாக மண்டபம் முக்கியமாக? என்றைக்கு மண்டபங்கள்னு ஆரம்பிச்சுதான் கோவிலை விட்டுட்டு ஒரு கோவிலை ஒரு கோவிலில் பண்ணுற ஒரு திருமணங்கிறது எப்படி பாருங்கள், மண்டபத்தில் பண்ணுறதுன்னு பாருங்கள். எப்போ மண்டபம்னு நாகரிகத்தனம் ஆயிடுச்சோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா விதமான விளைவுகளையும் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அப்படி பண்ணுறதுலையுமே வந்து கூட்டி எண்ணிக்கை முதல்லயே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறது தான் கருத்து. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறையே எடுத்துங்களேன், எனக்கு தெரிஞ்சு கூட்டி எண்ணிக்கை ஒன்று, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டி எண்ணிக்கை ஒன்று, முகூர்த்த தேதிகள் ரெண்டும் சேர்ந்து வர்றது ஆறே முகூர்த்தங்கள் தான். அப்போ வீதி முகூர்த்தம்லாம் என்ன நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
அடிச்சிட்டு மாலை போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த முடியலை உங்களுக்கு வந்து திருமண தேதிகளை அந்த தேதிகளை அமைக்க முடியலைனாலும் ரிஜிஸ்டர்னாச்சும் அந்த தேதியில் பண்ணிக்கிங்க. நான் சொல்கிறது என்னென்னா சிம்பிளாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் தேதி எல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டி எண்ணிக்கை ஒன்று வர மாதிரி நோட் பண்ணிக்கிங்க. எது எது முகூர்த்த நாள் அந்த தேதியில் வருதுன்னு பார்த்துக்குங்க. ஒரு ஆறு முகூர்த்தம் வருது. இந்த ஆறு முகூர்த்த நாட்களில் ஒன்று திருமணம் நிச்சயம் பண்ணிக்க பண்ணிக்கிங்க, இல்லைன்னா சப்போஸ் ரிஜிஸ்டர் கூட பண்ணிக்கிங்க, சிறப்பாகவே இருக்கும். அந்த ரிஜிஸ்டர் பண்ண தேதியை தான் நீங்கள் கொண்டாடணும். அந்த கூட்டு எண்ணிக்கை ஒன்று வந்த தேதியை தான் நீங்கள் திருமண தேதியாக கொண்டாடிக்கணும். அதுதான் சிறப்பாக இருக்கும்.
ஏன் சார் இப்போ நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமையில வேணும்னு கேட்டு வாங்குறாங்களே, எதனால சார் அது?
அவங்களுக்கு லீவு வசதியாக வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. காலையில் சில பேர் முகூர்த்த தேதின்னு சொல்லிடுவாங்க. அவங்க ஏர்லி முகூர்த்தம்னா சுப முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தத்துக்கெலாம் நாங்கள் வர முடியாது, ஒம்பது டு பத்தரை அல்லது பத்தரை டு பன்னெண்டு அப்படி வச்சு இங்கே நாங்கள் வர்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் வந்து சிறப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அது சிறப்பாக இருக்கிறது இல்லை. உங்களுக்கு கூட்டி எண்ணிக்கை மட்டும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அது எந்த கிழமையாக இருந்தாலும் வேலை செய்யும்.
ம் ம் ம். வேற என்னென்ன விஷயங்கள்ல வந்து வச்சா ரொம்ப அந்த முகூர்த்த நாள் வந்து சிறப்பா இருக்கும் சார்?
முகூர்த்த நாளுங்கிறத விடமா முகூர்த்த தேதி அப்படிங்கிறது கூட்டி எண் ஒன்று வர மாதிரி நாட்கள் தான் சிறப்பாக இருக்கும். அந்த தேதி மட்டும்தான், அதாவது தேதி மாத வருஷத்தை கூட்டுங்க, ஒன்று வந்ததுன்னா யூனிவர்சலாக நல்லாயிருக்கும். அக்ராஸ் the board எல்லா எண்காரர்களுக்கும் சிறப்பாக இருக்கும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்றவங்களாம் ரொம்ப லக்கி, ஏன்னா கூட்டு எண்ணு வந்து ஒன்பது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மையா சார்?
ஒன்பது அப்படின்னு கூட்டி எண், அதாவது நம்ம சொல்லும் போதுமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான பொது பலன்கள் நம்ம பார்க்கும்போது அந்த ஒன்பது எண்காரர்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஆனால் ரெண்டாம் நம்பர்காரங்களுக்கு அதுவே வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒன்றாம் நம்பர் கூட்டி எண் ஒன்றிக்கு ஒன்று எண்ணிக்கை வர்றது நல்லதுன்னு குறிப்பிட்டேன் இல்லைங்களா? அது வந்து இந்த வருஷமே வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இந்த வருஷங்களில் வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமண தேதி கூட்டி எண்ணில் ஒன்றில் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு நல்லது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் வந்து நிறையா இருக்குது இல்லைங்களா? அது இந்த வருஷம் கிளியர் ஆகிடும். இயற்கை மருத்துவம் நல்லா வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரியான வரும்போது இயற்கை முறையிலேயே அவங்களுக்கு வந்து ஃபெர்டிலிட்டி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருட பலன் அதுதான். போன வருஷ பலனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது எண்காரர்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும், ரெண்டாம் நம்பர்காரர்களுக்கு எனிமிட்டியாக இருந்திருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
Okay okay okay. இப்போ நிறைய டிவோர்ஸ் வரதுக்கான காரணம் ஆஸ் அ நியூமராலஜிஸ்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
பொருத்தம் இல்லாத விவாக பொருத்தம் இல்லாத எண்களில் பொருத்துறது. பொதுவாக வந்து மூணாம் தேதி பிறந்தவங்களுக்கு ஆறாம் தேதி சேர்க்கிறது. அதே மாதிரி கூட்டி எண்ணிக்கை எட்டில் எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பரில் அமைக்கிறது. ஸோ ஏற்கனவே வந்து ஜென்ரேஷன் இசட்டுங்கிறவங்க வந்து குடும்ப வாழ்க்கைக்கே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கவங்கள அப்படி பொருத்தப்படும் போது நம்ம வந்து கரெக்டாக தான் பொருத்தி வைக்கணும். அந்த இடத்துல கோட்டை விடாமல் நம்ம வந்து கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணுறதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா லைஃப் நிச்சயமாக நல்லாயிருக்கும். அடுத்தவங்களுக்கு இடைஞ்சலும் இருக்காது, அவங்களுக்கும் இடைஞ்சல் இருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஏன் சார் இப்போ தாத்தா பாட்டி காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி நியூமராலஜியே இருந்திருக்காது. ஆனா அவங்கெல்லாம் வந்து அடி உத மிதி வாங்கினாலும் நல்லா தானே சார் இருந்தாங்க.
எத்தனை தாரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
அவங்க ஒரு ஒருத்தவங்க பத்து பன்னெண்டு வச்சிருப்பாங்க போல இருக்கு.
அதுதான், அது வேணுமா இப்போ அது மாதிரி பண்ணிக்கிறீங்களா? அப்போ ஓகே தான்.
ஐயோ.
இப்போ நான் சொல்கிறது யதார்த்தமாக தான் சொல்கிறேன்.
ஆ ம்
நீங்கள் பாருங்கள், அந்த காலத்தில் எத்தனை குழந்தைகள் வந்து எத்தனை இப்போ தாரம் பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து நம்ம இது வந்து ஒரே ஒரு ஒருவனுக்கு ஒருத்திங்கிற மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையில் அமைக்கும்போது நமக்கு வந்து அதை கரெக்டாக பார்த்து வைக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்துமா.
இப்போ நிறைய பேர் மேரேஜஸ் பண்றாங்க, நியூமராலஜியை நம்புறாங்க. ஆனா விவாக விவாக பொருத்தம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னே கூட சொல்லலாம்.
தெரியல. கண்டிப்பாக
சும்மா ஏதோ போனோம் வந்தோம் பார்த்தோன்ட்டு இருக்காங்க. ஸோ அந்த விவாக பொருத்தம் ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த விவாக பொருத்தம் பாக்குறப்போ என்னென்ன விஷயங்கள் கட்டாயமா கவனிக்கணும் சார்?
பிறந்த தேதிகள் பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். பிறந்த தேதி பொருத்தம் இல்லைன்னா அந்த சம்பந்தம் பண்ணவே கூடாது. சம்பந்தங்கிறது பிற்பாடு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படியே பிறந்த தேதி பொருத்தம் இல்லை, மற்றபடி ஜாதக பொருத்தம் இருக்குது அப்படின்னா தயவு செய்து கூட்டி எண்ணிக்கை ஒன்று வர மாதிரி நாட்களில் கல்யாணம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். அந்த திருமண தேதி வந்து உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பேர், விவாக பொருத்தம் ஏற்படும் போது நல்ல செல்வ வளம், குழந்தை பேர், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியான ஒரு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும்.
இப்போ சில பேருக்கு பிறந்த டேட்டு தெரியாது இல்லை சார், டேட்டுன்றதை தாண்டி வருடம் தெரியாது.
ம்
எங்க அப்பா அம்மா குறிச்சு வைக்கல அப்படின்றவாங்க.
அது கடந்த காலத்தில் நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ எல்லாம் பர்த் சர்டிஃபிகேட்னு ஒன்று வந்துருச்சுமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு பிறகு எல்லாருக்கும் பர்த் சர்டிஃபிகேட் தெரியும். பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிறது கண்டிப்பாக மேண்டேட்ரி பண்ணிட்டதுனால உங்களுக்கு மித்தடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சர்டிஃபிகேட்டில் ஒரு பேர் இருக்கும், சர்டிஃபிகேட்டில் ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கும்.
ஆமா சார்.
முன்னாடியெல்லாம் நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்னாடி. எண்பத்தொம்போதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது மேண்டேட்ரி ஆனதுனால ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதான் உண்மையான டேட் ஆஃப் பர்த்.
இல்லையே, சில பேர் வீட்டில் பிறந்துச்சு, அப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போனோம், எந்த வருஷம் பிறந்துச்சுன்னே தெரியலன்றாங்களே.
ஆ ம் ஆனாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு பிறகுமா அவங்க சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப குறிப்பிட்டு செய்கிறதுனால மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம். இப்போ வீட்டில் பிறந்த குழந்தைக்கு அப்போ எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
சர்டிஃபிகேட் நிச்சயமாக போட்டிருப்பாங்கல்ல உங்களுக்கு.
எந்த இடத்துல போட்டிருப்பான்?
பர்த் சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் போடுறாங்கல்லம்மா. இப்போ எல்லாம் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிறது மேண்டேட்ரி இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு பிறகு. ஸோ அதனால வந்து அதுக்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு முன்னாடி பிறந்த குழந்தைகளுக்கு இப்போ நீங்கள் சொல்ல வர்ற பாயிண்ட் என்னென்னா, ஜாதகமே குறிக்க முடியாத சில தருணங்கள் இருக்குது இருக்குது.
ம் அன்எக்ஸ்பிளைன்டு இது,
ஜாதகமே சரியாக குறிக்க முடியாத ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நீங்கள் ஜாதகம் குறித்தால் மட்டுமே அக்யூரஸியாக நம்ம பலன் சொல்ல முடியும். இல்லைன்னா அது வந்து ஒரு அன்ஆத்தரைஸ்டுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம வந்து ஆமாம், என்னென்னு கேட்டிங்கன்னா போய் நாடி ஜோதிடம் பார்ப்பாங்க, அப்பா அம்மா பேரை சொல்லி அவங்க ஏதோ ஒரு ஜாதகம் குறித்து கொடுக்குறாங்க.
பேரில்லாத அனாமிகா மாதிரி இருக்கு.
அது என்னென்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது பிற்பாடு உள்ள பலன்கள், கடந்த கால பலன்கள்லாம் நல்லா இருக்குது இந்த நாடி வைத்தியமும் நாடி ஜோதிட முறையில். ஆனால் ஃப்யூச்சரில் போன்ற ப்ரிடிக்ஷன்லாம் வந்து அபத்தமாக இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க ஃபெயிலியர் ஆகுறாங்க. ஸோ பாஸ்ட்டில் உள்ளதை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டம் போட்டு கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லாததுக்கு பரவாயில்ல, ஆலை இல்லாத ஊருக்கு இழுப்பை சக்கரை மாதிரி அதை வேணால் எடுத்துக்கலாம் கொஞ்சம் ஒரு இதுக்காக, பரிகாரத்துக்காக.
மிக சிறப்பு, நன்றி சார்.
சரிம்மா, வணக்கம்மா, வாழ்க்கை.